Lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டு வச்சுங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3-12-2025க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 255ன்னு அடிச்சிருக்காங்க. ஓகே, நாம கொடுத்த நம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டில் 7, சி போர்டில் 4 இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அடுத்து நம்ம ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் எதிர்பார்த்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, வாங்க நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங் எடுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் டியர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தால் single board ABBCSC 3 digital 4 digital பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்கிங் எடுக்கிறாங்க. புக்கிங் நம்பர் 80 5 91 64 99 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து லாஸ்ட் 10 நிமிஷம் முன்னாடி நீங்கள் வந்து நம்பர் வச்சுங்க. ஓகேவா? ஓகே மலை, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து weekly chart and daily chart வச்சு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். நேற்று வீக்லி சார்ட்டில் எடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்த நம்பர்ஸ் ஒன்றாம் நம்பர் வந்து வராமல் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம வந்து டெய்லி சார்ட்டில் 1 2 எடுத்துருந்தோம். ஆனால் ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து வீக்லி சார்ட்டில் அப்படி வந்தனால நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் அதிகமாக நம்ம எடுக்கக்கூடிய நம்பர்ஸாக போயிடுச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சார்ட்டில் வேறு மெத்தட்ஸாக நம்ம வந்து எடுத்து வந்துருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம வந்து என்ன நம்பர் சொல்ல வரதுன்னு உங்களுக்கு வந்து புரிய வரும். ஓகேவா? இந்த மெத்தட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன நம்பர்ஸ் வருதுன்னு சொல்கிறேன். ஓகே, வந்து நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். இதில் 0 67 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன வருதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 0 67 போட்டுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரூட் ஆப்ஷன் 2 டைம்ஸ் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் 825 போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 0 7 0 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம வந்து 0 67 வச்சு எடுக்கலாம். நமக்கு 0 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இல்லை ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 897 897 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 897 ரூட் ஆப்ஷன் 825 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3 இல்லாட்டி 5 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 897 வச்சுருக்கோம். நமக்கு 3 இல்லாட்டி அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு. அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 503 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 503 ரூட் ஆப்ஷன் 825 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 7 இல்லாட்டி 6. ஓகேவா? 7 அல்லது 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம வந்து 503 வச்சு அடியில் நமக்கு 7 இல்லாட்டி 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஏழாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 744 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன பண்ணுதுன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா 744 ரூட் ஆப்ஷன் 825 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3 பிளட்டி 6 ஓகேவா? 3 பிளட்டி 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 744 வச்சடியில் நமக்கு 3 பிளட்டி 6ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. வந்தால் எந்த போர்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் 7ஆம் நம்பர் நமக்கு வந்து பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து 3 பிளட்டி 5 ஓகே, 3 5. அடுத்தது நமக்கு 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா maximum A board and C போர்டுக்கு 3 பிளட்டி 5ஆம் நம்பர் 3 பிளட்டி 6ஆம் நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி வருது. உங்கள் கணிப்பில் 3 பிள்ளாட்டி 6ஆம் நம்பர் வந்துச்சுனாலும் டைப் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மேடம், அடுத்தபடி நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு நம்ம ஒரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் 4 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். இதில் 733 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம் ஓகேவா? இப்போ 733 போட்டுக்கிறோம். இதில் வந்து ரூட் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் 453 போட்டு தான் எடுத்துக்கிறோம். இதில் புள்ளிக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 0 2 0 அல்லது 2 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? இது நம்ம வந்து 733 வச்சடியில் நமக்கு 0 2ன்னு கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 122 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். இப்போ 122 ரூட் ஆப்ஷன் 453 போர்டில் நமக்கு முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் 6 இல்லாட்டி 2 ஓகேவா? 6 அல்லது 2 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 122 வச்சடியில் நமக்கு 6 2ன்னு கிடச்சிருக்கு. இதில் 6ஆம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 0 60 0 60 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 0 60 ரூட் ஆப்ஷன் 453 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 0 இல்லாட்டி 2 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? நம்ம 0 60 வச்சடியில் நமக்கு 0 2ன்னு கிடச்சிருக்கு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 255 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து 255 ரூட் ஆப்ஷன் 453 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3 இல்லாட்டி 6 ஓகேவா? 3 அல்லது 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? இது நம்ம வந்து வீக்லி சார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 இல்லாட்டி 6 நம்பர் வந்து எடுத்தோம். அதில் வந்து ஏ போர்டு சி போர்டுக்கு வர மாதிரி வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூரா பார்த்தீங்கன்னா 3 ஒரு 4 நாளாகவே டபுள்ஸ் கொஞ்சம் அடிச்சிருக்கீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக இந்த போர்டில் வரும்னு சொல்ல முடியல. அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணிப்பில் வேறு போர்டு வந்துச்சுன்னா எடுத்துங்க. வீக்லி சார்ட் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு சி போர்டுக்கு 3 ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நாளை பொறுத்த வரைக்கும் 3 இல்லாட்டி 6ஆம் நம்பர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வின்னிங்ஸ் வரத்துக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. 3 இல்லாட்டி 6. வீக்லி சார்ட்டில் சிங்கிள் நம்பர் வந்து நான் சொல்ல போனால் 6ஆம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. 6ஆம் நம்பர் சிங்கிளாக ட்ரை பண்ண மாதிரி 6ஆம் நம்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா ஓகேவா?
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேறு மெத்தட்ஸை நம்ம வந்து எடுக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஸ்டார்டிங்கே, அதனால் கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. ஓகே, கவனமாக விளையாடுங்க. நம்ம வந்து ஒரு 5 டேஸ் ரிசல்ட் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வந்து 048 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன வந்து பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா 048 போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம வந்து டேன் மெத்தடை போட்டு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இது ஒரு ஃபார்முலா மாதிரி 254 போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல் ஒரு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் 39 39 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? இதுனா 048 வச்சு அடிக்கல நமக்கு 3 இல்லாட்டி 9ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த ரிசல்ட் 733 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 733 டேன் ஆப்ஷன் 254 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் 2 இல்லாட்டி 7 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? 733 வச்சடிக்கல நமக்கு 2 7ன்னு கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 122 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். 122 டேன் ஆப்ஷன் 254 போர்டில் நமக்கு முதல் கூடிய நம்பர்ஸ் 4 இல்லாட்டி 6 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? 122 வச்சடியில் நமக்கு 4 இல்லாட்டி 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 060 060 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். 060 டேன் ஆப்ஷன் 254 போர்டில் நமக்கு முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் 2 இல்லாட்டி 4 தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 060 வச்சடிக்கல நமக்கு 2 இல்லாட்டி 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 255 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 255 டேன் ஆப்ஷன் 254 போர்டில் நமக்கு முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் 2 இல்லாட்டி 9. ஓகேவா? 2 இல்லாட்டி 9 தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? இது நம்ம வந்து 255 வச்சு நமக்கு 2 இல்லாட்டி 9 நம்பர் கிடச்சிருக்கு. இது வந்து எந்த போர்டுலாம் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டில் 3 2 6 2 இந்த மாதிரி பாஸ் ஆகிருக்கு. நாளை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் வந்துச்சுன்னா ஏ போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா 9ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மள. ஓகேவா? ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வரதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 9ஆம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர் 3 அப்படி இல்லாட்டி 6ஆம் நம்பர் வந்து கொடுத்துருந்தோம். இதில் 6ஆம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. 3ஆம் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஏபிபிசிசிக்கு நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் 39 93 32 23 69 96 62 26 60 06ன்னு பார்த்தீங்கன்னா இந்த 60 06 பார்த்தீங்கன்னா வந்து நாளை பொறுத்த வரைக்கும் 0ங்க நம்பர் எனக்கு அதிகமாக வர மாதிரி இருக்குது. வீக்லி சார்ட் நேற்று எடுத்த மெத்தட் எஸ்ஐஎன் ஆப்ஷன் மெத்தடில் 0ங்கிறது ரொம்ப அதிகபட்சமான வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால இருக்குது. 6ஆம் நம்பரும் வரனால நான் வந்து 06 60 பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதனால் நான் வந்து 06 60 இந்த நம்பரை கொடுக்குறேன். உங்கள் அனுப்பில் அந்த நம்பர்ஸ் எல்லாம் மேட்ச் ஆச்சுனாலும் டைப் பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே, புது ஓகே மாதத்தில் 3ஆம் நாள், அதனால் கொஞ்சம் வந்தால் பொறுமையாக அதிகமாக விளையாட வேணாம். ஓகேவா?
ஓகே மக்களே, இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்து பார்த்துடலாம். இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 255, ஓகேவா? 255க்குன்னு பார்த்தீங்கன்னா சந்துரு அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 8-5 கொடுத்துருக்காப்புல. அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு சி போர்டில் ரெண்டு போர்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏபியில் ஒரு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஆனால் அன்றைக்கி வந்தது பார்த்தீங்கன்னா பிசி 55 பார்த்தீங்கன்னா வச்சுருந்தப்பனா ஆல் போர்டில் பிசியில் ஒரு 55 சூப்பராக வின்னிங்ஸ் கிடச்சிருக்கும். சூப்பராக கசிங் எடுத்துருக்காப்புல டபுள்ஸ் வருதுன்ட்டு. இந்த என்னன்னு தெரியல, லாஸ்ட்டு மாத கடைசியில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாளாகவே டபுள்ஸ் அடிச்சுட்டாங்க. இல்லைன்னா எல்லாம் கொஞ்சம் எல்லாம் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. அதனால் அளவாக வந்து விளையாடுங்க முடிஞ்ச அளவுக்கு, ஓகேவா? இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வின்னிங்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக மாற்றி மாற்றி தான் கொடுத்துருக்கீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூமிநாதன் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போல் 7 2 5 கொடுத்துருக்காப்புல. அதில் பார்த்தீங்கன்னா 2 5 5 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஏபிபிசிலேயே 2 5 சூப்பராக வந்து ஒரு அருமையான வின்னிங்ஸ் கொடுத்துருக்காப்புல. ஏபிபிசி ப்ளே பண்ணியிருந்தப்பனா ஒரு அருமையான வின்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கும். சங்கர் அவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5 1 கொடுத்துருக்காப்புல. அஞ்சாம் நம்பர் சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. பி போர்டு சி போர்டுலேயும் பாஸ் ஆயிருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5ன்னு கொடுத்துட்டாப்புல. ஒரு 25 55 கொடுத்துருந்தாப்புல ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் வந்திருக்கும். இவரும் பார்த்தீங்கன்னா 45 54 எடுத்துட்டாப்புல. அடுத்து மாணிக்கம் சந்தியா ஆல் போர்டில் 4 5 6 கொடுத்துருக்காப்புல. அஞ்சாம் நம்பர் சூப்பராக வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா 755 கொடுத்துருக்காப்புல. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 5 2 55, ஓகேவா? 52 52 5 பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான கசிங் வந்து எடுத்திருக்காப்புல. ஒரு சூப்பரான கசிங் எடுத்திருக்காப்புல. ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு அஞ்சாம் நம்பர் மட்டும் போட்டிருந்தோம்னா ஒரு பாக்ஸ் போட்டிருந்தப்பனா ஒரு 4D winning ஒரு அருமையான வின்னிங்ஸாக இருந்திருக்கும். சூப்பராக கசிங் எடுத்திருக்காப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு சொல்கிற மாதிரி ஒன்றும் வின்னிங்ஸ் வந்து அதிகமாக கொடுக்கல, என்னன்னு தெரியல. டபுள்ஸாக அடித்து தள்ளுறாங்க. ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுங்க. நம்ம வீடியோ பிடிக்கலனா அன்லைக் பண்ணி வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே மக்களே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான விஷயங்களை சந்திப்போம். ஓகேவா?